இந்த படம் திரவி கார்த்தி வந்து இயக்கியிருக்கிறாரு. அது எல்லாருமே பேசிட்டாங்க. எனக்கும் கார்த்திக்கும் என்ன சம்மந்தங்கிறத நான் சொல்லி ஆகணும் இல்லையா? அதுதான். கார்த்தி வந்து என்கிட்ட வந்து ஒரு படத்துக்கு கோ டைரக்டர் ஒர்க் பண்ணார். அவர் எனக்கு ஒரு நண்பர் மூலமாக அறிமுகமானார். சரி ஒர்க் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபஸ்ட்டு அவர் தான் அந்த படத்தில் அறிமுகமானார். அந்த படம் ஃபுல்லாக அவருடைய ஒர்க்கு வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அவ்வளோ அழகான ஒரு கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார். அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு அவரை பற்றி நிறைய டைரக்டர்ஸ் என்கிட்ட சொன்னாங்க, மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க்கர், ரொம்ப தெளிவான ஒர்க் பண்ணக்கூடியவர் அப்படின்னாங்க. பொதுவாகவே நான் நிறைய பேர்ட்ட சொல்லிகிட்டு இருப்பேன், அதுவும் சினிமாவில் உதவி துணை இணை இயக்குநர்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, உங்களுடைய வேலை தான் உங்களுக்கு விசிட்டிங் கார்டு, உங்களுடைய வேலை தான் உங்களுக்கு படம் வாங்கி கொடுக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற வேலையை ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியாக இன்வால்வோட பண்ணுங்காம அதை கார்த்திக் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ண தயாரிப்பாளர் சாந்தகுமார் என்கிற ராஜசேகரன், அவர் கார்த்திகோட ஒர்க்கை பார்த்துருந்துருக்காரு. அவர் வந்து கார்த்தியை வந்து இந்த படம் வாய்ப்பு கொடுத்தாரு. முதல்ல கார்த்திக் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு என்னுடைய நன்றிகள். இதில் வந்திருக்க எத்தனை பேருக்கு திரவினா என்னன்னு தெரியும்னு எனக்கு தெரியல. தெரியுமா யாருக்காவது திரவினா? திரவினா என்னன்னு எனக்கும் தெரியாது. நான் வந்து ஃபங்க்ஷனில் பேச போகிறோன்னொடனே சாட் ஜிபிட்டில் போய் திரவின்னு போட்டு பார்த்தேன். அது ஒரு பெரிய விஷய டீட்டெயில் கொடுத்தது. அதில் குறு சுருக்கமாக சொல்ல போனால், அழகான பெண், மென்மையான பெண், அந்த மாதிரியான ஒரு மீனிங் வரக்கூடிய இது பேர் தான் திரவி. திரவின்னா அதான் ஒரு மென்மையான அழகான வீரமுள்ள ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த திரவியினுடைய டைட்டிலு. ஸோ ரொம்ப அருமையான ஒரு டைட்டில் இந்த கதைக்கு வச்சுருக்காங்கன்னு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சுது. இவர் நம்ம அரவிந்த் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு கிரைம் படத்துக்கு வந்து ஓடிடி ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அதை மைண்டில் வச்சு அழகான ஒரு கதை பண்ணியிருக்காரு. படத்தில் பார்க்கும்போதே எல்லா கேரக்டர்ஸுக்குமே இம்பார்ட்டன்ட் இருக்குது அப்படின்னு தெரியும். குறிப்பாக நண்பர் பண்ணியிருக்கிற அந்த செக்யூரிட்டி கேரக்டர் வந்து எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு கார்த்திக் கதை சொல்லியிருக்காரு. அந்த கேரக்டர் வந்து அந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர், அதுவும் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து ஒரு சிறப்பான படமாக வரும். தவிர எங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி கார்த்தி வந்து கிச்சாட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, கிச்சா சார்கிட்ட. அப்படி அவர் வந்து நிறைய பேர்கிட்ட ஒர்க் பண்ணி எஸ்எஸ் ஒர்க் பண்ணீங்கல்ல, செல்வமணி, ஆர்கே செல்வமணி சார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி பல டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லாருமே கமர்ஷியல் படம் பண்ணுற டைரக்டருங்க. அவங்ககிட்ட இருந்து வந்து ஒரு கிரைம் த்ரில்லரை கமர்ஷியல் ஆஸ்பெக்டோட பண்ணியிருக்காரு. நிச்சயம் இந்த படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியும் தயாரிப்பாளருக்கு லாபத்தையும் கொடுக்கணும்னு ஆண்டவனை வேறி இந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் மீண்டும் சந்திக்கிறேன். அப்புறம் குறிப்பாக ஆஷா அவங்கள பற்றி சொல்லணும். இந்த படம் வந்து ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் ஃபிலிமு. அதில் வந்து தன்னோட கேரக்டரை உள்வாங்கி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் நல்லா பண்ணியிருக்காரு சார், சொல்லிருங்க. அவர் வந்து வரலை, அவர் வந்து வந்துட்டு போயிருக்காரு. முக்கியமான விஷயம்னா அவர் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ டோட்டலாக இந்த படத்தில் அப்புறம் எல்லா படத்துலையுமே போலீஸாக வர்ற நம்ம சரவண சுப்பையா அவர்கள், நான் கேட்டேன் இந்த படத்தில் போலீஸ் தானே தாடி இருக்கான்னு. ஆமாம் சார், தாடி வச்சிருந்தாலும் என்னைய மாலை போட்டு வச்சிருந்தாங்க, நீங்கள் மாலை போட்ட போலீஸாக வாங்கன்னாரு. பட் அந்த போலீஸ் கேரக்டருக்கு உண்மையிலே தமிழ் சினிமாவில் போலீஸ் கேரக்டருக்குன்னு சில பேர் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இன்றைக்கி அது வந்து நமக்கு சரவண சுப்பையா அவர்கள். அதுமாதிரி ஃபங்க்ஷனில் வந்து சிறப்பித்த சசி அவர்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் இந்த படத்தின் வெற்றி விழாவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படம் கார்த்திக் தக்ஷிணா செல்வமணி சார் ஒர்க் பண்ணுறப்போ எனக்கு நல்லா தெரியும். அது மாதிரி சாந்தகுமார் ப்ரொடியூசர் சார், அவர் வந்து டப்பிங் இன்சார்ஜாக இருக்கிறப்போ, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன இன்சிடென்ட், எங்கேயோ பெசன்ட் நகர் தாண்டி ஈசிஆரில் ஷூட் பண்ணிருந்தா கூட அங்கே பைக்கில் வந்து வாய்ப்பு கேட்பார், எனக்கு ஒரு இன்சார்ஜிங் வாய்ப்பு கொடுங்க அப்படின்வாரு. அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கர். அவருடைய ப்ரொஃபஷனலாக அவர் எந்த அளவுக்கு பேஷனாக நேசிச்சதுனால தான் அவர் வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் வரைக்கும் இன்னைக்கு போனார். இந்த படம் வந்து ஓ- ஓரளவுக்கு எனக்கு இந்த படத்தினுடைய டீட்டெயில் தெரியும். அந்த கலைஞர் ஒரு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கப்போ வந்து என்கிட்ட சொன்னார், பண்ணேன். ஆஹ் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் தான். அந்த பொண்ணு, இந்த ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க தான் ஃபுல்லாக அந்த கதையை வந்து டாலரேட் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஈக்குவலாக முனிஷ்காந்த் அவர் இப்போ ஹீரோவாக நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பட் அவர் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லீட் ரோல் மாதிரி பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே தங்களுடைய கான்ட்ரிபியூஷனை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டர் வெங்கடேஷ் டான்னு ஒருத்தர் உட்கார்ந்தார், வெங்கடேஷ் சார், அவருக்கு எனக்கு ஒரு பிரச்சனை எப்பயுமே உண்டு. நான் பட்டிமன்றம் பேச போனேன்னா அவர் வந்தாருன்னா எனக்கு ஆப்போசிட்ல இருப்பார். நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டாரோ இது எல்லாத்தையும் அவர் சொல்லிடுவார். அதனால எனக்கு முன்னாடி அவர் பேசுனதுனால ஒரு நிறைய டீட்டெயில் நான் வச்சிருந்த டீட்டெயில் அள்ளி விட்டாரு திரைவி. அஹ் எனக்கு என்னை பொறுத்தவரையில இறைவி எப்படி கார்த்திக் சுப்புராஜுக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சதோ அந்த மாதிரி இந்த திரைவி வந்து நம்ம கார்த்திக் தட்சிணாமூர்த்திக்கும் என்னுடைய இனிய நண்பர் சாந்தகுமாருக்கும் ஒரு பெரிய வாய்ப்பாக அமையணும். As a press people, இணையதள வலையதள இன்னும் என்னென்ன தள நண்பர்கள் இருக்கீங்களோ நீங்கள் பார்த்து அதை நல்லபடியாக ப்ரொமோஷன் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியும், மத்தியானம் இன்னொரு ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு மருதம்னு சொல்லிட்டு இதில் பிரசாத் லேபில், அதுக்கு நான் போகணும். ப்ரிப்பேர் அந்த ப்ரிப்பரேஷனோட தான் வந்தேன். பட் வந்து பாட்டை பார்த்தப்போ ஒரு பர்டிகுலராக ஒரு விஷயம் சொல்லணும். Trailer was very interesting Karthik. அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன டெம்டேஷன்ஸ் இருக்குது, என்னமோ ஒரு மர்டர் மிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட் இருக்குது. ட்ரெய்லருக்குள்ளே நம்ம வந்து ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் கொண்டு வரணும், ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்த ஃபீல் வரணும். அது இந்த படத்தில் இருக்குது. எஸ்பெஷலி அந்த ஷாக்கிங் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ஹீரோயின் வந்து அவங்கள எனக்கு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் வந்தப்போ நான் அப்போ தந்தி டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
இவங்க பார்க்கறதுக்கு ஐஸ்வர்யா ராய் மாதிரியே இருக்காங்க. நான் அப்போ ஒரு கமெண்ட்ஸ் அடிச்சிருந்தேன். அவங்க ஒரு பெரிய ரவுண்ட் அன்னைக்கே வந்திருக்கணும், மிஸ் ஆயிருக்கு, வந்துடுவாங்க. தக்ஷணா எப்படி நம்ம தலைவர் விட்டீங்க அதில் நடிக்காம எப்படி யூஸ் பண்ணீங்கன்னு தெரில. அவர் அவ்வளோ பெரிய ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு. ஸோ அவங்களுடைய பொசிஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. படம் வந்து நம்ம எதையும் க கதையெல்லாம் வந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம். இதில் முருகாதான் அந்த பையன் ஹீரோ, முருகாதன் அவரோட நல்லா பண்ணிட்டு, நல்ல டான்சர் அவர். அசோக் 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 முருகா படத்து ஹீரோ அசோக், அவரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சின்ன கதாபாத்திரங்கள் வந்து எப்பயுமே வந்து சாந்தகுமார் சார்ட்ட ரொம்ப பெரிய ப்ளஸ் என்னன்னா, ஒரு பெரிய படத்துக்கு நம்ம என்ன சம்பளம் வாங்குறோமோ அதுல ஒரு கடுகு கூட குறையாம அவ்வளவு ஹானர் பண்ணி அமிச்சார். அந்த சரவணபவன் அண்ணாச்சி வீட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஏன்னா அது இன்னைக்கு பெரிய ப்ரொடியூசர்ஸ் கூட வந்து டிடிஎஸ் பிடிக்கிறேன்னு வாங்க, இது நான் குறையா சொல்லலை, அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். பட் சாந்தகுமார் காலையிலேருந்து எங்கேயும் போய் போராடி அந்த நைட்டு பேக்கப் ஆகிறப்போ ஆர்டிஸ்ட்டுங்களுக்கும் டெக்னீஷியனுக்கும் ஒரு சின்ன பேலன்ஸ் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசர் படம் பண்ணுறாருன்னா இந்த மாதிரி ப்ரொடியூசர் தமிழ் சினிமாவுக்கு கண்டிப்பாக தேவை. எங்கால வெங்கட் இருக்காரு, ஆள் தான் கொஞ்சம் குள்ளம், ஆனால் மனசு ரொம்ப நல்ல உள்ளம் இருக்கு. அவரு முக்கியமாக நிறைய படங்களுக்கு அவருடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. வெங்கட், நீங்கள் ரொம்ப எல்லாரையும் நல்லபடியாக welcome பண்ணீங்க, நல்லபடியாக எல்லாரையும் ரிசீவ் பண்ணீங்க. ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான காரணம். ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றிகள். படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை பதிவு செய்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
திரைவி இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா சாந்தகுமார் சார் வந்து எனக்கு ஒரு ரொம்ப நீண்ட நாள் நீண்ட நாள் நண்பர். என்னோட முதல் படம் நேதாஜிக்கு வந்து அவர் தான் டப்பிங் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணார். இன்றைக்கி அவர் ப்ரொடியூசராக ஒரு அவதாரம் எடுத்திருக்காருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் கார்த்திக் தட்சிணாமூர்த்தி அவர் வந்து எங்கிட்ட வந்து ஒரு அஞ்சு படம் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ இயக்குனராக மாறியிருக்காரு. அவர் வெற்றி பெறணும்னு வாழ்த்துறேன். படக்குழு அனை அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
எங்கள் கம்பெனி சார்பாக தயாரிச்சிருக்க அந்த திரைப்படத்தோடைய ஆடியோ ரிலீஸ்க்கு வருகை புரிந்திருக்க சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மாதிரி இந்த படத்தில் பணிபுரிஞ்ச டெக்னீஷியன் அனைவருக்கும் நன்றி. வந்திருக்கக்கூடிய பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை நல்லபடியாக வெற்றி பெற செய்ய வேண்டியது ஊடக நண்பர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. படம் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும். இந்த படம் ஆரம்பித்தது ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆரம்பித்து ஒரு மாதிரி போகும்போது திடீர்னு பாதியில் நின்று போச்சு. ஃபைனான்ஸ் பிரச்சனை தான். அதுக்கப்புறம் கார்த்திக் சாரோட நண்பர் அவருடைய மிஸ்டர் முருகானந்தம் சார் தான் உள்ளே வந்து எங்களுக்கு ஃபுல் பக்கபலமாக இருந்து இந்த படத்தை முடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அது மாதிரி எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நானும் ஒரு தொழில்நுட்ப கலைஞனாக இருந்து தான் அந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன். அதனால் அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. படத்தை முழுமையாக முடிச்சு கொடுக்கறதுக்கு ஒத்துழைத்த முருகானந்த் சாருக்கும் இயக்குனர் கார்த்திக்கும் இதில் நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.